கிடைக்குமா கிடைக்காது எனக்கு அதுவும் சேர்ந்தே கிடைச்சிருச்சு ரெண்டு சந்தோஷம் ரெண்டு சந்தோஷம் எனக்கு கிடைச்சிருச்சு அது சந்தோஷம் அம்பாளுக்கு நன்றி பிள்ளைகளா நம்ம வரந்தரும் ஆராய்ச்சி ஆலயத்துக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகள் அனைவருக்குமே அம்பாள் வேண்டுதல் நடத்தி கொடுக்குறாங்க அதுபோல உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்ன தெரியுமா பச்சை ஆடையை அணிஞ்சுக்கிட்டு பச்சை துணியில ஒரு ரூபா ஆலயத்தை முடி போட்டு கொண்டு வரணும் இது கோவிலுக்கு வருமானதான் முடி போடணுமே தவிர ஏற்கனவே முடி போட்டு வைக்க கூடாது எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா முடி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு உங்க வேண்டுதல் சொல்லி கோவிலுக்கு வரும் பொழுது கொண்டு வந்து என்னுடைய கையில கொடுக்கணும் உங்க வேண்டுதல் சொல்லி நான் உங்களுக்கு பூஜை போட்டு கட்டாயமா இந்த மணியை நீங்க பன்னெண்டு நாட்கள் உங்க கழுத்துல அணிவிக்கணும் பாய் வச்சுட்டு போட்டு தரையில படுத்து நீங்க அம்மாளுக்கு விரதம் இருக்கணும் அது எப்படி விரதம் இருக்கிறதுன்னு கோவிலுக்கு வரக்கூடிய தங்கப் பிள்ளைகள் அனைவருக்குமே நான் சொல்லி கொடுப்பேன் அதுக்கப்புறம் இந்த பத்து துணியை இங்க வரம் ஆராய்ச்சி ஆலயத்துல சூளத்துல கட்டிட்டு பதிமூணாவது நாள் இங்க வந்து இருமுடி செலுத்தணும் எப்படி நான் உங்களுக்கு கொடுப்பேன் இப்படி செலுத்தும் பொழுது கட்டாயமா நம்ம அம்பாள் வந்து பன்னெண்டு நாட்கள்ல பல சந்தோஷங்களை கொடுத்து உங்களுடைய பல வேண்டுதலை நடத்தி உங்களுடைய வாழ்க்கையில அதிசயம் அது போல அனைவருக்குமே நடந்துட்டு இருக்க நீங்க சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க கட்டாயமா நம்பிக்கையோடு வந்தா பலன்கள் அதிகமா இருக்கு நம்மளுடைய கோவிலுடைய டைமிங் காலையில ஒன்பது டு பன்னெண்டு சாயந்திரம் வந்து ஆறு டு எட்டு நம்மளுடைய கோவிலுடைய டைமிங் எல்லாருக்குமே எல்லா சந்தோஷங்களும் நம்ம வரம் தரும் ஆராய்ச்சி சம்பால் கொடுத்துட்டு தான் இருக்காங்க உங்களுக்கும் அந்த சந்தோஷங்களை கொடுப்பாங்க இந்த பதிவு கட்டாயமா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க ரொம்ப